ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், நான் கிறிஸ்துவுக்குள் பணக்காரன். போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறாவது வசனம். இந்த நிகழ்ச்சி இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு எழுதப்பட்ட செய்தியின்படி சொல்லப்படுகின்றது. துவைத்த துணிகள் வெளியே கொடியில் காய்ந்து கொண்டிருக்கின்றன. வீட்டிற்கு தேவையான தண்ணீர் தோட்டத்தில் உள்ள கிணற்றிலிருந்து தான் கொண்டு வரப்படுகின்றது. அவரை பாதுகாக்க இரண்டு போலீஸ்காரர்களும் மூன்றே கால்களுள்ள மனுயலா என்ற நாயுமே உள்ளது. வீட்டிற்கு செல்லும் சாலை புழுதி நிறைந்த ஒரு சாலையாகும். அவருக்கு கிடைக்கும் மாத வருமானம் பனிரெண்டாயிரம் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பின்படி அது ஆறு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் ஆகும். தொண்ணூறு சதவீதத்தை தர்ம ஸ்தாபனங்களுக்கு கொடுத்து விடுகிறார். இவரை உலகத்திலேயே மிக மிக ஏழ்மையான ஜனாதிபதி என முத்திரை குத்தியுள்ளனர். அவர்தான் தென் அமெரிக்க கண்டத்திலுள்ள உருகுவே என்ற நாட்டின் ஜனாதிபதி ஜோஸ் முஜிகா. ஆச்சரியமாக இருக்கின்றதா? ஜனாதிபதிகளுக்காக ஒதுக்கப்பட்ட அதிநவீன ஆடம்பரமான ஜனாதிபதி மாளிகையை பயன்படுத்தாமல் தனது மனைவிக்கு சொந்தமான எளிமையான வீட்டில் வசித்து வருகிறார். அவரது மனைவி அவரது சொந்த தோட்டத்தில் வேலை செய்து வரும் வருமானத்தில் இருவருமே வாழ்கின்றனர். ஜனாதிபதியும் நேரம் கிடைக்கும் பொழுது தோட்டத்தில் வேலை செய்கிறார். அவர் உபயோகிக்கும் நாற்காலிகள் மிகவும் பழமையானவைகள். நிருபர்கள் அவரிடம் இது குறித்து கேட்டபொழுது, என்னிடம் இருப்பதை வைத்து என்னால் சந்தோஷமாக வாழ முடியும். என்னை மிகவும் ஏழ்மையான ஜனாதிபதி என்று அழைக்கின்றனர். ஆனால் நான் என்னை ஒரு ஏழையாக கருதவில்லை. ஆடம்பரமான வாழ்க்கை வாழ விரும்புகிறவர்கள்தான் ஏழைகள். ஏனென்றால் அவர்கள்தான் இருப்பதில் திருப்தி இல்லாமல் இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டுமென வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்று கூறுகிறார். இவர் சொன்னது மிகவும் உண்மைதானே. வேதாகமமும் இது குறித்து தெளிவாக பேசுகிறது. போதுமென்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். உலகத்திலே நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்றும் கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம். ஒன்று தீமோத்தேயு ஆறாவது அதிகாரம் ஆறிலிருந்து எட்டாவது வசனம் வரை. இந்த வசனத்தின் அடிப்படையில் வாழ்க்கை நடத்தும் மாதிரி கிறிஸ்தவர்களாக இவ்வுலகத்தில் வாழ நம்மை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் பணக்காரர்களாக வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.